மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு S S Manian Astro T V நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக்கொண்டு எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு இப்பொழுது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் என்று சொல்லப்படும் படிப்பு யாருக்கு அமைகிறது, யாருக்கு சுலபமாக வரும் என்று உதாரண ஜாதகத்தை கொண்டு பார்ப்போம். கணினி அறிவியல், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்பது இப்பொழுது அதிக அளவில் படிக்கும் மாணவர்கள் நிறைய இருக்கிறார்கள். கணினி என்பது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டு அதை படிப்படியாக வியாபார ரீதியாக சுருக்கமாக சின்ன பாக்ஸில் அளவுக்கு கொண்டு வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தி அதை வியாபார ரீதியாக கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலிருந்து தொண்ணூறுக்குள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதை எல்லா உப எல்லா விதமான தொழில்களுக்கும் அது பயன்பாட்டில் உள்ளது. அப்படிப்பட்ட கம்ப்யூட்டர் அதனுடைய படிப்பு யார் யாருக்கு வரும் என்று ஜாதக ரீதியாக பார்ப்போமேயானால், கம்ப்யூட்டருக்கு காரண கிரகம் காரக கிரகம் புதன். ராசிகள் மிதுனம் கன்னியம் புதனுடைய ராசிகளாகும். ஆக புதனும் மிதுனம் கன்னியும் சோத்துவமாக இருப்பவர்களுக்கு கம்ப்யூட்டர் மிக மிக சாதாரணமாக எளி எளிமையாக புரியும். அப்படிப்பட்ட ஒரே ஒரு உதாரண ஜாதகத்தை கொண்டு எல்லா ஜாதகங்களும் இதேபோல் அமையாது. பொதுவான விதி புதன் சுபத்துவமாக இருக்க வேண்டும், ரெண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும், மிதுனம் கன்னி சுபத்துவமாக இருக்க வேண்டும். கன்னி அதிக அதிக சுபத்துவமாக இருக்குமானால் கம்ப்யூட்டர் துறையில் புதிய ஆய்வுகளை கண்டுபிடித்து திறம்பட புதிய புதிய அதாவது விஞ்ஞானி போல் செயல்படுவார். விஞ்ஞானி தான். கன்னி வலுத்தாலே கம்ப்யூட்டர் துறையில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை பிடித்து நன்றாக உயர்நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு வரும். இப்பொழுது இந்த ஜாதகத்துக்கு வருவோம்.
இந்த ஜாதகி பெண் குழந்தை இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பகல் ஒன்று பதினைந்து மணிக்கு திருநெல்வேலியில் பிறந்துள்ளார். ஜென்ம லக்கணம் கும்பம். இரண்டில் சந்திரன், மூணில் ராகு, ஆறில் சனி, எட்டில் வியாழன், ஒன்பதில் சுக்கிரன் செவ்வாய் கேது, பத்தில் சூரியன் புதன். நவாம்ச சக்கரத்தை பார்த்தோமேயானால் நவாம்ச லக்கணம் மீனம். நவாம்ச லக்கணத்தில் புதன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன் சனி வியாழன், சிம்மத்தில் சூரியன், விருச்சகத்தில் சுக்கிரன் கேது, மகரத்தில் செவ்வாய். இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில், அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். வியாழன் திசை இருப்பு வருடம் இரண்டு, மாதம் மூன்று, நாட்கள் மூன்று. அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்த இவருக்கு இரண்டே ஆறு வயதிலேயே வியாழ மகாதசை முடிந்துவிட்டது. அடுத்து ரெண்டே ஆறு வயதுக்கு மேலேயே சனி மகாதசை ஆரம்பம். சனி பகவான் கும்பல லக்கணத்துக்கு அதிபதியாகி லக்னாதிபதி சனி ஆறாம் இடத்தில் சந்திரனுடைய வீட்டில் அமர, சனி பகவானுக்கு வீடு கொடுத்த சந்திரன் மீனத்தில் அமர்ந்து மீனத்தின் அதிபதியாக வேளன் பார்வையில் சோத்துவமாக உள்ளார். அதாவது லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் சோத்துவமாக லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சோத்துவமாக உள்ளார். லக்கணம் புள்ளி அமைந்த நட்சத்திரம் சதயம். சதய நட்சத்திரத்துக்குரிய ராகு லக்கணத்துக்கு மூணாம் இடத்தில் அமர்ந்து சுக்கிரன், அதாவது மேசத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் பார்வையிலும் மேசத்துக்கு அதிபதியாக செவ்வாயின் பார்வையிலும் சுபக்கிரகமான சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரன் பார்வையும் பெறுகிறார். ஆக லக்கணம் விழுந்த நட்சத்திர சாராதிபதியும் சூத்துவமாக வலுவாக உள்ளார். மேசராகு மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் போன்ற இடங்களுக்கும் ராகு இயல்பாகவே நல்ல பலங்களை செய்யக்கூடியவர். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவாக இருந்து சுபக்கிரகங்களுடைய பார்வை பெற்றால் மேலும் நல்ல பலங்களை தருவார் என்பது ஜோதிட விதி. ஆகவே லக்கணம், லக்னாதிபதி, லக்கணத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் ராகு அனைத்துமே சுபத்துவமாக இருக்கின்றன. லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி இரண்டக்கூடிய வேளன் பார்வையில் இரண்டாம் இடமும் மிக சுபத்துவமாக உள்ளது. நான்காம் இடத்தில் நாலாம் இடத்திற்கு ஐந்து கூடிய புதனின் பார்வையும் ஏழு கூடிய சூரியனின் பார்வையும் நாலாம் வீட்டுக்கு இருக்கிறது. ஆக நாலாம் இடமும் மிகுந்த வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடத்தில் புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் எந்த பாவக்கிரக பார்வையும் இல்லை. ஐந்து கூடிய கிரகம் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்திலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும் சுபத்துவமாக இருக்கின்றார். ஆகவே ஐந்தாம் இடமும் சுபத்துவம். ஆறாம் இடத்தில் லக்னாதிபதி சனி அமர்ந்திருக்க ஆறு கூடியவன் இரண்டில் அமர்ந்திருக்கின்றார். ஆக எவ்வித போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெற்று முன்னேறி நல்ல உயர் அந்தஸ்துக்கு வரக்கூடிய அமைப்பு உள்ளது. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்ததிபதி சூரியன் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் அமர ஐந்து எட்டு கூடிய புதன் சம்பந்தப்படுகிறார். ஆகவே இவர் திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமையதற்குண்டான காரணங்கள் இருக்கின்றன. லக்கணத்துக்கு இரண்டு மரணம் கூடிய வேளன் எட்டில் மறைந்தாலும் அவருடைய தசை இரண்டே ஏழு வயதிலேயே முடிந்துவிட்டபடியால் அவருக்கு இனிமேல் வேழ திசை வரப்போவது கிடையாது. அது ஒரு வகையில் யோகம் செஞ்ச ஜாதகமாகும். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று பத்து கூடிய செவ்வாயும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இது தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. ஒம்பது பத்து கூடியவர்கள் சேர்க்கை பெறுவதால் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. ஆகவே மிகுந்த பாக்கியம் செய்த ஒரு ஜாதகமாகும். இதில் புதன் சந்திரா லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்திலும் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்திலும் சூரியனுடன் அமர்ந்து இருக்கிறபடியால் கன்னியும் சூத்துவமாகவும் மிதுனம் இந்த பாவருடைய பாவரை பார்வையில் இல்லாமல் இருப்பதாலும் இவருக்கு இன்ஜினியரிங் படிப்பு மீது ஆர்வம் ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சனி தசை ராகு புத்தியில் செவ்வாயின் பார்வை பெற்ற ராகு புத்தியில் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்து தற்போது மூன்றாவது வருடம் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்காவது வருடம் இறுதி ஆண்டு முடிக்கப் போகின்றார்.
இந்த ஜாதகிக்கு அதாவது இரண்டு ஒம்பது பதினொன்று கூடிய அதிபர்கள் மிகவும் வலுவாக இருக்கிறார்கள். இரண்டு ஒம்பதா பதினொன்றாம் இடங்கள் வலுப்பெற்றாலே அது மகா தனயோகமாகும். இரண்டாம் இடத்தில் வளர்வரை சந்திரன் அமர ஆறுக்குடியவராக இருந்தாலும் ஆறுக்குடியவர் வந்து அடுத்தவர்கள் பணத்தை கையில் புழல வைக்கக்கூடியவர். அடுத்தவர் பணமாது கையில் அவர் கையில் இருக்கும். அதேபோல் வியாழன் இரண்டு கூடிய வியாழன் ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் இரண்டாம் இடம் வலுப்பெறுகிறது. வளர்வரை சந்திரனாலும் வியாழனாலும் இரண்டாம் இடம் வலுப்பெறுகிறது. அடுத்ததாக ஒம்பது கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலே ஆட்சி பெற்று ஒன்பதாம் இடமும் வலுப்பெறுகிறது. ஆக லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி வியாழன் தன் வீட்டிற்கு கேந்திரத்தில் அமர்ந்து அந்த வீட்டை வலுப்படுத்துகிறார். அது தனு தனுசுக்கு பதினோராம் வீட்டிற்கு எந்த விதமான பாவக்கிரக சேர்க்கையும் பார்வையும் இல்லை. ஆகவே தர்ம கர்மாதிபதி யோகம், மகாதன யோகம் போன்ற யோகங்கள் செயல்பட்டு இந்த ஜாதகை எதிர்காலத்தில் சூரியன், அதாவது லக்கணத்துக்கு ஏழு கூடிய சந்திரனுக்கு ஆறு கூடிய சூரியன் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் புதனோடு சேர்ந்திருப்பதால் இவர் பிற்காலத்தில் படிப்பு முடிந்து முதலில் தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் பிறகு அரசு உத்தியோகத்தில் சேர்ந்து, அதாவது டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் போன்ற துறைகளிலோ அல்லது தபால் துறைகளிலோ வேலை அமையப்பெற்று இவர் வெளி மாநிலங்களுக்கு மத்திய மத்திய அரசு பணியாகி வெளி மாநிலங்களுக்கு சென்று பணியாற்றும் நிலையும் ஏற்படும். இந்த அமைப்பில் உள்ள ஒரு ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக காட்டியிருக்கின்றேன். எல்லா ஜாதகங்களையும் இதேபோல் கிரக அமைப்பு இருக்காது. அதை சுருக்கமாக கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் என்றாலே புதனும் மிதுனம் கன்னி போன்ற அமைப்புகளும் லக்னம் லக்னாதிபதிக்கு சாதகமாகவும் இருக்கிற நிலையில் அமைந்தால் ஒருவர் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் துறையில் படித்து மிக பிரபலமாக வருவார் என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.